இன்று ஒரு நாள் மட்டுமே கிடைக்கக்கூடியது. எல்லா நாளும் எல்லா பக்கமும் வாங்க முடியாது. 500 1000 கொடுத்தா கூட நாளைக்கு வந்தா கிடைக்காது. கும்பாபிஷேகத்துக்கு வராத நம்ம அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகளுக்காக வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். மறுபடியும் நீங்க ஐம்பொன் நாணயம் வாங்கணும்னா 12 வருஷம் கழிச்சு நம்ம கோயில் கும்பாபிஷேகம் ஆகிறப்ப தான் கிடைக்கும். ஐம்பொன் காசுகள் 101 ரூபான்னு யாகசாலையிட்ட கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மகா கும்பாபிஷேக பெருவிழா அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் மற்றும் சாலை விநாயகர் ஆலய அஷ்டபந்தன ஜீர்ணோத்தர மகா கும்பாபிஷேக பெருவிழாவானது 3 நாட்களாக 4 கால யாக வேள்விகளானது சிவாச்சாரிய பெருமக்களால் சிறப்பான ஒரு முறையிலே நடைபெற்று குறித்த நேரத்திலே குறித்த லக்கணத்திலே யாக சாலையிலிருந்து கடங்களானது புறப்பாடு செய்யப்பட்டு விமான கோபுரங்களுக்கும் மற்றும் மூலவர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேக பெருவிழா சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் மண்ணுலகமா விண்ணுலகமா தேவலோகமா என்று அனைவரும் ஆச்சரியப்படும் வகையிலே மிகச் சிறப்பான முறையிலே கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த கும்பாபிஷேக பெருவிழாவிற்கு வருகை புரிந்த அனைத்து பக்த கோடிகளையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கப்படுகிறது. அதே சமயம் கூட்டம் அதிகமாக உள்ள காரணத்தினால் பெண்கள் தங்களது நகைகளை, உடைமைகளை, பொருட்களை, குழந்தைகளை பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக் கொள்ளும்படியும், அதே சமயம் மேல் பாக்கெட்ல செல்லு பணம் வச்சிருந்தா பத்திரமா பார்த்துங்க, கீழ் பாக்கெட்ல எடுத்து வச்சுங்க. குழந்தைகளோட கழுத்துல காதுல போட்டிருக்கிற நகைகளை பத்திரமா பார்த்துங்க. வயதானவர்கள் தங்களது உடைமைகளை பத்திரமா பார்த்துங்க. கூட்ட நெரிசல்ல செல்ல வேண்டாம். பொறுமையா இருந்து சாமி தரிசனம் பண்ணலாம். நகைகளுக்கு சேஃப்டி பின் குத்திங்க, முந்தி எடுத்து மேல போட்டுங்க. பொன் நகையோட வந்தனாம புன் நகையோட வீடு போகணும். ஆகையால பெண்கள் கவனத்திற்கு தங்களது உடைமைகளை, பொருட்களை, குழந்தைகளை பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறை சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் மீண்டும் மீண்டும் அறிவிக்கப்படுகிறது. ஒரு கும்பாபிஷேகம் பார்க்கணும்னா 12 ஆண்டுகள் காத்திருக்கணும். 12 ஆண்டுகள் திருக்கோவிலுக்கு காலையும் மாலையும் சென்று வழிபட்டு வந்தால் என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அந்த ஒரு பலன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கும்பாபிஷேக விழாவை கண்ட அந்த வினாடியில் நம்மை வந்தடையும் என்பார்கள். அப்படிப்பட்ட கும்பாபிஷேக பெருவிழா மிகச் சிறப்பான முறையில நடைபெற்று இருக்கு. பக்த கோடிகள் பொறுமையா இருந்து சாமி தரிசனம் பண்ணலாம். திருக்கோவிலுக்குள்ள சாமி தரிசனம் செய்தவர்கள் அப்படியே கொஞ்சம் மலர்ந்து வெளியே வாங்க. அதே போல தங்களது பாதுகாப்பை உறுதிப்படுத்தி
ஹலோ செக், ஹலோ ஹலோ, ஆலய நிர்வாகிகளை உள்ள வாங்கப்பா கொஞ்சம்.